Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஜெயிலர் திரைப்படம் இந்த வருஷம் பட்டை கிளப்பியிருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸில் தமிழ் சினிமாவில் அதிகமாக வசூல் குவிச்ச ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. சவுத் இந்தியா லெவல்லையும் அதிகமாக வசூல் குவிச்ச படமாக இன்னைக்கு தேதி வரைக்கும் இப்போதைக்கு ஜெயிலர் திரைப்படம் தாங்க இருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னாக்கா கூகுள் சர்ச்சஸ்ல ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு இந்த வருஷம் ஜெயிலர் திரைப்படம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் இந்தியாவே அதை அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. There is nothing that Rajini can't do. Rajini சாரால செய்ய முடியாது வேற எதுவுமே இருக்க முடியாது. Jailer become one of the top trending movie searches of 2023. 2023ல டாப் ட்ரெண்டிங்ல இந்த படமும் பார்த்தீங்கன்னா அதிகமாக சர்ச் செய்யப்பட்ட ஒரு படமா இருக்கு ட்ரெண்டிங்ல அப்படின்ற மாரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வசூல் சக்கரவர்த்தியும் அவர் தான், சோஷியல் மீடியாவில் ஆதிக்கம் செலுத்தினதும் அவர் தான் இந்த வருஷம். ஸோ இது யாராலும் மாற்ற முடியாது. அடுத்தது ஒரு முக்கியமான சாதனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்கு ஜெயிலர் திரைப்படம் இந்த வருஷம். Jailer is highest grossing movie of any language including Kannada version in 2023. கன்னடால இந்த வருஷம், அதாவது கர்நாடகால இந்த வருஷம் அதிகமாக வசூல் குவிச்ச படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படம் தான். நீங்க எனி லாங்குவேஜ் வேணா எடுத்துங்க, ஹிந்தியா இருக்கட்டும், இல்லை அந்த ஊர் லோக்கல் லாங்குவேஜ் கன்னட மொழியா இருக்கட்டும், இல்லை தெலுங்கு படமா இருக்கட்டும், நீங்க என்ன படம் வேணா எடுத்துங்க. நீங்க கன்னடா வருஷனையும் சேர்த்து நீங்க மொத்தமா நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க வசூலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2023ல கர்நாடகா பாக்ஸ் ஆஃபீஸ்ல அதிகமாக வசூல் குவிச்ச படம் ஜெயிலர் திரைப்படம் தான். இது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னா நம்ம ஊர்ல போயிட்டு ஒரு ரெக்கார்டு வைக்கிறதுன்றது பெரிய மேட்டர் கிடையாது. இந்த வருஷம் தமிழ் சினிமால அதிகமான வசூல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜெயிலர் திரைப்படம் தான். இது வரைக்கும் தமிழ் சினிமாலே ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னாலும் ஆல் டைம் ஹையஸ்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தமிழ்நாட்டில் ஜெயிலர் திரைப்படம் தான் 225 கோடிக்கு மேலே வசூல் குவிச்சிருக்கு.